Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு கேஜியில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு அப்டேட் இருக்குது, அதை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க முட்டையில் இருந்தாங்களே, ஒரு முட்டையை உடச்சிட்டாங்க. இப்போ நான் காட்டுறேன்ல, இந்த முட்டை தான் அது. எதனால் இந்த முட்டையை உடச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டையில் கரு இல்லை. கரு இல்லாதனால இந்த முட்டையை உடச்சி வெளியே போட்டாங்க. இப்போ ஒரு முட்டை தான் இருக்குது. ஆனால் அந்த முட்டையில் சரியாக உட்கார மாட்றாங்க. எதனால் முட்டையில் உட்கார மாட்றாங்க அப்படின்னு முட்டையை செக் பண்ணி பார்த்தா அந்த முட்டையில் கரு கூடி பாதியிலே முட்டை வீணாயிடுச்சு. அதனால தான் முட்டையில் உட்காராமல் இருக்காங்க. இப்போ இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முட்டை வைக்க ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் ரெண்டு வாரத்தில் இவங்க அடுத்த முட்டை வச்சுருவாங்க. ஆனால் இன்னும் ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபீமேலை பிரிச்சிருவேன். எதனாலனா மேல் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணை, ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா சாதா. சரி, கொஞ்ச நாளைக்கு பேராக இருக்கட்டும், அதுக்கப்புறமா சாதா ஃபீமேலை பிரிச்சுட்டு கர்ணை ஃபீமேலை வாங்கிட்டு வந்து பேர் போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டேன். இதை பற்றி நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். இப்போ கர்ணை ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் நம்மக்கிட்ட வந்துடும். வந்ததுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். இது வரைக்கும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஈடு முட்டை வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ஈடில் வந்து முட்டையில் கரு கூடல. ரெண்டாவது ஈடில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையில் கரு கூடல, இன்னொரு முட்டையில் கரு கூடி பாதியிலே முட்டை வீணாயிடுச்சு. ஒரு ஏழு நாள் முட்டையில் உக்காந்துட்டு இருந்தாங்க. ஒரு முட்டையில் கரு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஒரு முட்டையை உடச்சிட்டாங்க. இன்னொரு முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் அடக்காத்துட்டு இருந்தாங்க. மறுநாள் பார்க்கும்போது இன்னொரு முட்டை எப்படி வீணாச்சுன்னு தெரில. வீணானனால முட்டையில் உட்காரதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இதை சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் கூட நம்ம இதை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மேலே ஐ பட்டனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கேஜியில் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னேன்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பியூட்டி ஹோமர் பேரை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்சு இருக்கிற கூண்டில் தான் விட்டு வச்சுருந்தேன். அன்றைக்கி நைட்டு என்ன ஆச்சுன்னா, ரெண்டு மணி இருக்கும். கோழி குஞ்சு வந்து கத்துற சவுண்டு கேட்டுச்சு. அது சேவல் குஞ்சு தானே அது. சரி, எதுக்கு நைட்டில் கத்துது அப்படின்னு கேமராவை செக் பண்ணி பார்த்தேன். மரநாய் வந்து புறாவெல்லாம் பிடிக்க ட்ரை பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் நான் மாடிக்கு வந்தேன். மாடிக்கு வரதை பார்த்து அவர் எஸ்கேப் ஆகிட்டார். நானும் மாடிக்கு வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு கீழே போயிட்டேன். மறுநாள் காலையில் தீனி தண்ணி வைக்கும் போது கூண்டு கடியில் பிளட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் புறாவை செக் பண்ணி பார்த்தேன். இந்த மேல் புறாவுடைய விரல் வந்து கட்டாக இருந்துச்சு. அவரால் புறாவை பிடிக்க முடியல. அதனால கூண்டு கடியில் போயிட்டு விரலை மட்டும் கடிச்சு வச்சிருந்தாரு. நைட்டில் மட்டும் நான் வந்து பார்க்காம அப்படியே விட்டேன்னா கண்டிப்பாக ஒரு காலே காலி பண்ணியிருக்கோம். படிக்கட்டுக்கு பக்கத்துலேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ரூமும் இருக்குது. அதனால் மாடியில் சின்ன சத்தம் எந்த சத்தமாக இருந்தாலும் எனக்கு கேட்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெரிய நாட்டு சேவலும் சின்ன நாட்டு சேவல் கொஞ்சம் புதுசாக ஆளை பார்த்தாலும் சரி, இல்லை பூனை எலி இந்த மாதிரி ஏதாவது பார்த்தாலும் சரி, பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவாங்க. சின்ன சேவல் குஞ்சோட பெரிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா மோசமாக கத்தும். அவர் அந்த பக்கம் கூண்டில் இருந்தனால பார்க்கல, இல்லைன்னா பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருப்பார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம புறா சேல் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சாதா விடையை நான் கொடுக்க போகிறேன். ஒன்று தாமரை கலரு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கிற இந்த வெடை ரெண்டுமே நான் நிறுத்தி வச்சுக்கலான்னு பார்த்தேன். ரொம்ப தான் பட்னை கர்ணா ஹோமர் செட் பண்ணுறதுனால எதுக்கு சாதா வெடை, இருக்கிற ப்ரீடிங் பேரே போதும் அப்படின்ட்டு கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா புக் ஆகிடுச்சு. கொஞ்ச நாள் தான் நம்மக்கிட்ட இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீமேலை நான் கொடுக்க போகிறேன். ஏன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா முட்டையை வந்து கீழே வச்சா மட்டும்தான் முட்டையில் உட்காருது, ட்ரேயில் வச்சோன்னா உட்கார மாட்டேங்குது. அப்படியே நான் முட்டையை கீழே வச்சாலும் முட்டையை உடச்சிட்றாங்க. மேலு மட்டும்தான் முட்டையில் உட்காருது. அதுவும் அஞ்சு நாள் ஆறு நாள் மட்டும்தான் உட்காரும், அதுக்கப்புறம் உட்காராது. ஏன்னா ஃபீமேல் முட்டையில் உட்காரல, அதனால மேலும் முட்டையில் உட்காராது, முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா வீணாயிடும். கேஜியில் விட்டு வளர்க்குறனால தான் இந்த பிரச்சனை. குரூப்பாக விட்டு பறக்க விட்டு வளர்த்தோன்னா இந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒரு அறை வச்சுருப்போம். அதனால குச்சியை எடுத்துகிட்டு வந்து கூண்டு கட்டி தான் முட்டை வைக்கும். இந்த மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபீமேல் ரெடியாக இருக்குது. இவங்களுக்கு அடுத்த பேட்சில் வந்த புறா அது. ஏன்னா இந்த பேரும் அந்த புறாவும் ஒரே பேரண்ட்டுக்கு வந்தது, சப்ஜா பிளாக் அண்ட் ஒயிட் பேருக்கு. இவங்கள பற்றி சொல்லவே வேணாம், முட்டையில் உட்காரல அவ்வளோதான். இதுக்கப்புறம் முட்டையை எடுத்து தூக்கி போட வேண்டியதான். அடுத்த முட்டை வந்து ஒரு வாரத்தில் வச்சுருவாங்க. இந்த கர்ண மேலுக்கு கர்ண ஃபீமேலை வாங்கிட்டு வந்து பேர் போடுற வரைக்கும் இந்த சாதா ஃபீமேல் தான் பேராக இருக்கும். நான் ஒரு சாதா ஃபீமேல் ரெடியாக இருக்குன்னு சொன்னேன்ல, இந்த ஃபீமேல் தான் இது. கலர் நல்லாயிருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா செக்குடு கலரில் வந்துச்சு ஒரே பேட்சில். அதை நான் வெடையாக இருக்கும் போதே சேல் பண்ணிட்டேன். இந்த ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா வெளியே பறக்குது, கரெக்டாக கூண்டுக்கு வந்துடும். அதே போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சாதா புறா சிக்கு இருக்குது. அதில் ஒன்று மட்டும் வச்சுப்பேன், மீதி நாலு கொடுத்துருவேன். அந்த ஒன்று வந்து சப்ஜா ஒயிட்டு கலரு. நாலு சிக்கை நான் இப்போ கொடுக்க மாட்டேன், வெடையானதுக்கப்புறம் தான் கொடுப்பேன். இன்னும் வெளியே வந்து பறக்க ஆரம்பிக்கல, பறக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் சேல் பண்ணிருவேன். ஒயிட்டு சாக்லேட்டு பேருக்கு மட்டும்தான் ஒரே கலராக வரும், சப்ஜா வரும், இல்லைனா ஒயிட்டு வரும். மற்ற பேருக்கிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிளச்சிலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் சிக்கு வரும். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா புறா அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.